இலங்கையில் இருக்கின்ற ஈழத்தமிழ் மக்களுக்கு நாங்கள் விடுதலையை பெற்றுக் கொடுக்க போகின்றோம் என்று சொல்லி உலகத்தில் இருக்கிற பல பேர் பலவிதமான அரசியலை முன்னெடுக்க ஈழ மக்கள் அல்லது இலங்கையைச் சேர்ந்த Tamil மக்கள் வந்து காலாகாலமாக ஒரு பெரிய கருவி என்று சொல்லி சொல்லலாம். குறிப்பாக இந்தியா எங்களுடைய அயல் நாடு, தொப்புள் கொடி உறவு ஆவும் அப்படின்னா உடனடியாக வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு முனைப்போடு வருகின்ற இந்தியாவிலும் தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய அரசியல் தலைவர்களுக்கு Tamil மக்கள், குறிப்பாக ஈழ மக்கள், இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் செய்வதற்குரிய கருவி என்று சொல்லி மீண்டும் சொல்ல தோன்றுகின்ற அளவுக்கு இப்போது ஈழ மக்கள் மீது சூடு பிடித்திருக்கிறது இந்திய அரசியல் என்று சொல்லி சொல்லலாம். தமிழக வெற்றி கழகம் விஜய் என்றைக்கு அந்த பெயரை சொல்லி அரசியலுக்குள் குதித்தாரோ அன்றிலிருந்து மீண்டும் ஈழ மக்களோடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த ஈடுபாடு அல்லது அதனுடைய பார்வை என்பது வந்து மிக இறுக்கமானதாக மாறியிருக்கிறது. முக்கியமாக விஜய் ஒரு பக்கம், விஜயை எதிர்த்து சீமான் இன்னொரு பக்கம் என்று சொல்லி பிரதானமாக இரண்டு எதிர் எதிர் நபர்கள், அதுவும் சினிமாவில் இரண்டு பேருமே பிரபலமானவர்கள். விஜயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பீக்ல இருக்கிற டைம்ல அரசியலுக்குள்ள குதிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் அவருடைய எதிர்காலம் கருதி நிறைய விஷயங்களை சரியாக திட்டவட்டமாக புரிந்து அல்லது சிந்தித்து முடிவெடுத்த பின்பாடே அவர் இப்போது அரசியலுக்குள் குதித்திருக்கிறார் என்று சொல்லி நம்பப்படுகிறது. ஏன்னா அந்த ஊர்ல சொல்லுவாங்க, காரணம் இல்லாமல் தோரணம் ஆடாது அப்படின்னு சொல்லி, என்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நம்பிக்கை விஜய்க்குள்ள இருந்திருந்தால் மட்டும்தான் அவரால் அரசியலுக்குள் குதித்திருக்க முடியும். இல்லாட்டி கோடிகளில் சம்பளத்தை வாங்கி கொண்டு சினிமாவில் முடிசூடா ராஜாவாக அவரால் ஜொலித்திருக்க முடியும். இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஈழ மக்களுக்காக நான் இதை செய்வேன் அதை செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்துக்கு முன்பாக இருந்தே நம்ம சீமான் வந்து நிறைய விஷயங்கள், அவர் ஒரு மேடை பேச்சாளர், சிறந்த பேச்சாளர், அழகா நல்ல தமிழ்ல வந்து பேசக்கூடியவர். எப்படி சென்டிமெண்டா அடிச்சா யார் யாரையெல்லாம் டார்கெட் பண்ணி பிடித்துக் கொள்ள முடியும் அல்லது யார் யாருடைய இதயத்தில் அல்லது அவர்களுடைய உணர்வுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தி தன்னுடைய வார்த்தைகள் மூலமாக அந்த வார்த்தை ஜாலங்கள் மூலமாக யாரையெல்லாம் கூட்டு சேர்த்துக் கொள்ள முடியும் என்பதில் மிக கிளியராக இருக்கிற ஒருத்தர் வந்து சீமான். இது என்னுடைய கருத்து. இப்படி விஜய் ஒரு பக்கம், சீமான் இன்னொரு பக்கம். சீமான் இப்போது சொல்கிறார், விஜயால் சாதிக்கவே முடியாது, விஜயால் வெற்றி பெறவே முடியாது, அரசியலுக்குள் வரவே முடியாது. அவர் வந்து சினிமாவில் வேண்டுமானால் மிகப்பெரிய நட்சத்திரமாக இருக்கலாம், அரசியலில் ஒரு கிள்ளுக்கீரை, ஒரு சின்ன பிள்ளை, ஒரு புள்ள பூச்சி அப்படின்ற மாதிரி வந்து சீமான் விஜய்க்கு எதிரான பிரசாரங்களை முன்னெடுத்து வருகிறார். இது இப்போது சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. விஜயினுடைய அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள், அவருடைய அடுத்தடுத்த கட்ட கூட்டங்கள் எல்லாமே நிறைய விஷயங்களை வந்து இலங்கையிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று சொல்லி சொல்லலாம். ரைட், இந்த விஷயம் இப்படி இருக்கிற போது நம்ம டாக்டர் அர்ச்சுனா உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் பேசினால், அவர் ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்டர் போட்டால், பாராளுமன்றத்தில் உரையாற்ற ஆரம்பித்தால் என்று சொல்லி அவர் எதை பண்ணினாலும் சர்ச்சை, எதை பண்ணினாலும் அது பேசு பொருள். இப்போ நேற்றைய தினம் அவர் ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் ஒன்றை வந்து பதிவு செய்திருந்தார். விஜய் சீமான், அது மட்டும் இல்லாமல் இலங்கை அரசியலையும் மையப்படுத்தி அது இன்றைய தினம் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கிறது.
அர்ச்சுனாவினுடைய கூற்றுப்படி அடுத்த பிரபாகரன் அனுரகுமார திசாநாயக்க அப்படின்னு சொல்லி அன்று ஒரு நாள் நான் சொன்னேன். அதை நீங்க நம்பவே இல்லை. என்னை வந்து வசை பாடி கொட்டினீங்க. நான் சொன்னதை வந்து ஒரு பெரிய முட்டாள்தனமான ஒரு டோக்காக வந்து நீங்க பார்த்தீங்க. ஆனால் இன்றைக்கு நேற்றைய தினத்தோடு அனுரகுமார ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்திருக்கிறது. நிறைய பேருடைய சோசியல் மீடியா போஸ்டா இருக்கட்டும், அவர்கள் பேசுகிற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே அனுரகுமார திசாநாயக்க ஒரு நல்ல ஆட்சியை பண்ணி கொண்டிருக்கின்ற ஒருவர் என்பதை எடுத்து கூறுவதாக இருக்கிறது. எனவே அப்போ நான் சொன்னது நீங்க கேட்கவே இல்லை. ஆனா இப்போ உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. நீங்க இன்னும் போக போக பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இதன் மூலமா சூசகமா அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நீங்க ஏற்கனவே சப்போர்ட் பண்ணல, ஆனா நான் சொன்ன அவர் வந்து ஒரு நல்ல தலைவராக நாட்டை கட்டி எழுப்பி உங்களுக்கு நிறைய விஷயங்களில் விமோச்சனம் கொடுக்க போகின்ற ஒருவர் என்று சொல்லி, ஆனால் அன்று ஏற்றுக்கொள்ளாத நீங்கள் இன்று படிப்படியாக ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறீர்கள். இதுதான் அனுரவினுடைய அரசியல். இலங்கையில் பாரிய மாற்றங்களை கொண்டு வரப்போகிறார். அது மட்டுமில்லாமல் இலங்கையில் அடுத்தடுத்து நடக்கிற அத்தனை விஷயங்களிலும் நல்ல விஷயங்கள் இருக்கிறது. அதை எடுத்துக்கொள்வதற்கு நீங்க தயாராக இருக்கணும் என்று சொல்லி Tamil தரப்புக்கு வந்து மிகப்பெரிய ஒரு காதை புத்தி அடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு போஸ்டை வந்து நேற்று பதிவு செய்திருந்தார். அது இப்போது பேசு பொருளாக மாறி இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அர்ச்சுனா சொன்னது உண்மை பொய் என்பதை கடந்து நேற்றைய தினம் அனுர ஒரு வருடம் ஆட்சிக்கு வந்து என்பதை Tamil தரப்பு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருந்தது, கொண்டாடி இருந்தது என்பதை வந்து மறுப்பதற்கு இடமில்லை. ஏனென்றால் நாங்களும் அதை பார்த்திருக்கிறோம் என்பது சாட்சி.